வணக்கம். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் தோட்டத்து வீடு ஒன்று. அந்த வீட்டில் சரோஜா இருக்காங்க. சரோஜாவுக்கு பையன் கார்த்திக், கார்த்திக்கு ரேவதிக்கும் கல்யாணம் முடிக்கிறாங்க. கல்யாணம் முடித்து அவங்களும் வந்துக்கிட்டு நம்ம சரோஜாவோட வந்து வீட்டில் தங்கிக்கிறாங்க. அதை சுற்றி அழகான வீடு, அழகான தோட்டம், அழகான புல்வெளி, அழகான வயல்வெளி அப்படின்னு எல்லாமே இருக்கும். அது பக்கத்தில் ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரம் வளைஞ்சு விரிஞ்சு வளர்ந்துருக்கு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, சரோஜா இந்த வீட்டுக்கு பக்கத்தில் அந்த மரத்துக்கு பக்கத்தில் போயிடக்கூடாது, யாரும் தனியாக போகக்கூடாது, அது ராத்திரியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அன்றைக்கி நைட்டு வந்து நம்ம ரேவதி வந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போயிட்டு வராங்க. வர்ற வழியில் அந்த மரத்துக்கிட்ட வந்தோன்னா மரத்துக்கு பக்கத்தில் போய் நின்று பார்க்குறாங்க. அத்தை சொன்னது சரியாக தப்பான்னு. அதுதான் பெரிய தப்பே. உடனே அந்த மரம் என்ன ஆகுதுன்னா அப்படியே டக்குன்னு கருப்பாயிருது, இருண்டு போயிடுது. இருண்டு போய் அப்படியே அவங்க பிடிச்சி அதை உழுக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அவங்க நடையெல்லாம் டங்கு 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 நடக்கிறாங்க. நார்மலாக உள்ள மனுஷியாகவே இல்லை. எல்லாத்துக்கும் வித்தியாசம் தெரியுது. நிறைய சாப்பிட்றாங்க. நடுராத்திரி எழுந்து உட்காந்து சிரிக்கிறாங்க. இதை பார்த்து நான் பயந்து போயிடுறாங்க சரோஜா. சரோஜா கூப்பிட்டு கேட்டால் அவங்க பேசுகிற பேச்சே சரியில்லை, ரேவதி பேசுகிறது. ஸோ சரோஜாவும் கார்த்திக்கும் சேர்ந்து ஊரில் இருக்கிற பெரிய தாயி அப்படிங்கிற அம்மாவை கூப்பிட்டு வராங்க. அவங்க தான் ரொம்ப காலமாக அங்கே இருக்கவங்க. அவங்க வந்து பூஜை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சாண்டிங் அப்படியே மந்திரத்தை ஓதுறாங்க. மந்திரத்தை ஓதி பார்த்தாக்கும் அந்த யாரா அப்படின்னு கேட்டால் அது சொல்லுது, நான் தான் அக்கினி பிசாசுன்னு. என்னடா அக்கினி பேய் அப்படின்னா அது வந்துட்டு ஒரு பொண்ணோட பேய். அது வந்துட்டு அந்த ஆவி வந்து தன்னுடைய ஆசைகள் நிறைவேறாமல் இந்த மரத்தை சுற்றியே கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பெரிய தாய் பெரிய ப்ரேயரை பண்ணுறாங்க. ப்ரேயர் பண்ணினாக்கம் அப்படியே அது அலண்டு போய் மரத்துக்குள்ளே போயிடுது. மரத்துக்கடியில் பார்த்தா ரேவதி சுருண்டு விழுந்து கிடக்குறாங்க. அப்போ தான் வந்து எழுந்து பார்த்தா எங்கே இருக்கிறேன் நான் அப்படின்னு கேட்குறாங்க. பெரிய தாய் உடனே பெரிய பூஜையெல்லாம் பண்ணி அந்த பேயை உள்ளாரையே கட்டி போட்டுறாங்க. அதுக்கப்புறமா இந்த குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்தது அப்படிங்கிறது தான். என்ன கொடுமைனா, ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரியாது அப்படின்னா அதை புரியாமல் அப்படியே விட்டுறது பெட்டர் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுவோம் இல்லையா, அந்த கதையாக கூட இதை வச்சுக்கலாம் அப்படின்னு தோணுது. ஆவிக்கதைகளை தேடித்தான் கொடுக்குறோம். ஆனால் ரொம்ப பெருசாக இருந்தால் நீங்கள் பார்க்க முடியல அப்படிங்கிறதுனால ஷார்ட்ஸில் கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த நாள் போகட்டும். இன்னும் இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத பாருங்க, ரசிங்க. கட்டாயமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். நம்ம அதை வீடியோவாக போடுவோம். Thank you.